வெளிப்படுத்தல் மூணு பதினாறு வாசிங்க. உங்க நிலைமை எப்படி இருக்கு? குளிரும் இல்ல, அனலும் இல்லை, ஏதோ வாழ்றீங்க. வாசிங்க. ம் ம்
இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன்.
பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு ஒரு தருணம் வந்துட்டு, இப்ப இருபது வயசானவங்க இருப்பாங்க, முப்பது வயசானவங்க இருப்பாங்க, நாற்பது வயசானவங்க இருப்பாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு தருணம் தராங்க. தந்தாலும் நீங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வாரீங்க, வந்தாலும் குளிர இல்ல அனல் இல்லை. அப்படின்னா அர்த்தம் என்ன? நாங்க காத்திருப்புல கத்தி ஜெபம் பண்றோம், உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உணர்வு தர விதத்துல நாங்க பிரசங்கம் பண்றோம், எல்லாம் இருந்தாலும் அந்த வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கடமைக்கு வாரீங்க. இதனால உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கா? உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கா? உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. தேவனுக்கு உங்களால பிரயோஜனம் இருக்கா? தேவனுக்கு இல்லை. அப்ப என்ன செய்வேன்னு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் பொறுமையா இருப்பேன், பிறகு வாந்தி பண்ணிடுவேன்னு சொல்றாரு. வாந்தி பண்ணதை யாராவது தூத்து அள்ளி ஒரு பொக்கிஷம் வைப்பாங்களா? வைப்பாங்களா? வைப்பாங்களா ஐயா? தண்ணி எடுத்து அப்படி அடிச்சு விடுவாங்க, இல்ல விளக்கு மாதிரி செஞ்சுவாங்க, வீசி தள்ளிடுவாங்க. அப்ப வாந்தி பண்ண பொருளுக்கு பிறகு மதிப்புண்டா? உள்ள இருக்கிற வரைக்கும் அந்த சோறு இல்லைன்னா அந்த இறைச்சி அது எதுவானாலும் அது என்ன செய்யும்? எனர்ஜியாட்டு மாறும். ஒன்ஸ் வெளியே வந்துட்டு என்ன ஆகி போகும்? குப்பைக்கு தான் போகும். அப்போ கொடுக்கப்பட்டதான இந்த தருணத்துல நீங்க உணர்வே இல்லாம, குளிரும் இல்ல, அதாவது அனலுமா இல்லாம உங்க நேரத்தை நீங்க வீணடிப்பீர்களே, ஆனா தேவன் உங்களை வாந்தி பண்ணிடுவார். வாந்தி பண்ண பிறகு உங்களுக்கு இறக்கமே கிடையாது. அதான் சிலர்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஜெபம் பண்ண போவோம், அங்கெல்லாம் போய் சில வயசானவங்க பாத்தீங்கன்னா அவங்க கிருபை இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவரே ஆண்டவர் சொல்லுவாரு, இறக்கமே இருக்கு. ஏன்னா அவங்க வாழ்க்கையில சுவிசேஷம் கேட்டு திருந்தக்கூடிய சான்ஸ் எவ்வளவோ இருந்திருக்கும். ஆனா கல் நெஞ்ச உடம்பா இருந்து இந்த மருமகளை கொடுமைப்படுத்திருப்பாங்க, அந்த மகனை கொடுமைப்படுத்திருப்பாங்க, மனைவியை கொடுமைப்படுத்திருப்பாங்க. பிறகு எல்லாம் முட்டுன பிறகு பெரிய நோயை வேதியம் பிடிச்ச பிறகு ஆண்டவரே என்னை மன்னிய மன்னியுமாங்க. அந்த ஜெபம் மேல போவேச்சு. ஏன்னா அந்த மனுஷன் ஆண்டவர் எப்பவுமே வாந்தி பண்ணிட்டார். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தருண காலம் முடிஞ்சு போச்சு, கிருபையின் காலம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த வாந்தி பண்ண பிறகு அவங்க அந்த ஐயோன்னு விழிச்ச வரைக்கும் கூட இறக்கமே இருக்காது. இப்ப எத்தனை பேர் இந்த நிலைமையில இருக்கிறீங்கன்னு தெரியாது. கொஞ்சம் உணர்வடைங்க. நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி எட்டு அதிகாரம் பதிமூணாம் வசனம் வாசிங்க. அங்க ஆண்டவர் ஒண்ணு ஒரு காரியம் சொல்றாரு, இப்பவும் உனக்கு நேரம் பிந்தி போகல, தயவு செய்து நீ என்ன பண்ணு, பாவங்களை அறிக்கை பண்ணு, மனம் திரும்பு. வாசிங்க.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
ம்
அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
பாருங்க, நீங்க பண்ற தப்பு என்ன தெரியுமா? அறிக்கை பண்றீங்க. இப்போ காத்திருப்பு ஆண்டவரே இந்த மக்களுக்கு உணர்வு கூட ஆண்டவரே, இந்த மக்களை சந்தி ஆண்ட சொல்லும்போது நீங்க சரி ஆண்டவரே உண்மைதான் ஆண்டவரே, நேத்து இந்த படம் பார்த்தேன், நேத்து இந்த தப்பான காரியங்களை பார்த்தேன், நேத்து இப்படி தப்பு பண்ணேன், நேத்து இப்படி உங்களை பகைச்சுக்கிட்டேன், நேத்து இப்படி தீங்கான காரியம் பண்ணேன், எல்லாம் உண்மை ஆண்டவரே, மன்னிச்சிடு ஆண்டவரே. இப்படி அறிக்கை பண்றீங்களே தவிர அதுல இருந்து வெளியே வரல. இப்ப நீங்க பண்ற கிறிஸ்தவங்க பண்ற பெரிய தப்பை அறிக்கை பண்றதுல நீங்க பெஸ்ட் கெட்டிக்காரங்க. எப்ப இருந்தாலும் நான் பாவி ஆண்டவரே, நான் பாவி ஆண்டவரேங்கிறீங்க. ஆனா மனுஷன் என்னைக்கு பாவத்திலிருந்து வெளியே வருவோம்?
நீங்க புரியுதா நான் சொல்றது? பாவங்கள் நீங்க அறிக்கை பண்றதுல கெட்டிக்காரங்க, ஆனா அதை ஆண்டவர் விரும்பல. பாவங்களை அறிக்கை பண்ணிட்டு உடனே என்ன முடிவு எடுக்கணும்? இனி என் வாழ்க்கையில இவைகளுக்கு என்ன செய்ய மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேன். அதான் கரெக்ட். நீங்க என்ன பண்றீங்க? நாற்பது வருஷம் முப்பது வருஷம் ஒரே ஒரு காரியத்தை பண்றீங்க, பாவங்களை அறிக்கை பண்றீங்க, விடல. நீங்க என்ன நிலைமையில இருக்கிறீங்கன்னா குளிரும் இல்ல அனலும் இல்ல. ஒரு குறிப்பிட்ட காலம் ஆண்டவர் பொறுமையா இருப்பாரு, அதுக்கப்புறம் வாந்தி பண்ணிடுவார். பிறகு உங்க ஜெபம் குப்பை. கொஞ்சமா தேவ பயத்தோட.